வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சாலையின் இருபுறமும் மழைநீர் வாய்க்கால் அமைக்காததற்கு கண்டனம். கந்தாடு மக்கள் சாலை மறியல். சிறைச்சாலை வளாகத்தில் செல்போன் அலைவரிசையை அதிகப்படுத்தும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை. சிறைத்துறை ஐஜி எச்சரிக்கை. வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க கோரிக்கை. நகராட்சி வாரிசுதாரர்கள் போராட்டம். ஏழை மாரியம்மன் கோவிலில் செடல் திருவிழா. திரளான பக்தர்கள் செடல் அணிந்து நேர்த்திக்கடன். சாலையின் இருபுறமும் மழைநீர் வாய்க்கால் அமைக்காததற்கு எதிர்ப்பு தெரிவித்து கந்தாடு கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த கந்தகாடு பகுதியில் திண்டிவனம் மரக்காணம் சாலை வேலைகள் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்று வருகிறது. கந்தாடு பகுதியில் சாலையின் உயரம் அதிகரித்ததால் சாலையின் இருபுறமும் மழைநீர் வடிகால் அமைக்கப்படாததை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. ஆண்டுதோறும் பெய்யக்கூடிய மழைநீர் தங்களது கிராமங்களுக்குள் புகுந்து கடும் பாதிப்புக்கு ஆளாவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்தனர். காலாப்பட்டு மத்திய சிறையில் செல்போன் அலைவரிசையை அதிகரிக்கும் செல்போன் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சிறைத்துறை ஐஜி எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு காவல்துறையை சேர்ந்தவர்கள் அதிரடியாக சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் இரண்டு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் புதுச்சேரி கவர்னர் மற்றும் தலைமை செயலர் ஆகியோர் சிறைத்துறை ஐஜியிடம் சிறையில் ஜாமர் கருவி பொருத்தப்பட்டும் அவ்வப்போது எவ்வாறு செல்போன் சிக்னல் கிடைக்கிறது என்றும் அதனை சரி செய்யுமாறும் அறிவுறுத்தினர். இதன் காரணமாக சிறைத்துறையில் ஐஜி ரவிதீப் சிங் சாகர் தலைமையில் அனைத்து செல்போன் நெட்வொர்க் நிறுவனத்தின் ஆலோசனை கூட்டம் புதுவை மத்திய சிறையில் நடைபெற்றதா. சிறையில் சிறைவாசிகளை நல்வழிப்படுத்த பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், செல்போன் சிக்னல் கிடைக்காத வண்ணம் டவர் கருவியை அமைக்கும் போது அவ்வப்போது எவ்வாறு சிக்னல் வருகிறது என்றும் சிறைத்துறை ஐஜி விளக்கம் கேட்டார். இதனால் சிறைத்துறைக்கு அவப்பெயர் ஏற்படுவதாகவும் அவர் வருத்தம் தெரிவித்தார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றமும் புதுவை அரசும் சிறையில் செல்போன் அலைவரிசை கிடைக்காத வண்ணம் செல்போன் நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டுள்ளது என்றும், அவற்றை மீறி அலைவரிசை அதிகப்படுத்தும் செல்போன் நிறுவனங்கள் மீது சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். மேலும் செல்போன் அலைவரிசையானது காலாப்பட்டு மற்றும் சுனாமி குடியிருப்பு மக்களை பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நிகழ்ச்சியில் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் மற்றும் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் உடனிருந்தனர்.
வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க கோரி நகராட்சி வாரிசுதாரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சியில் பணிபுரிந்து பணியின் போது இறந்து போன மற்றும் மருத்துவ ஓய்வு பெற்ற ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் சுமார் நூற்றி எழுபத்தி ஏழு பேர் கருணை அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் என்று கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் இந்த கோரிக்கை மீது அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை வலியுறுத்தி வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கருணை அடிப்படையில் அரசு பணி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி சட்டமன்றம் அருகே வாரிசுதாரர்கள் நலச்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதா. இதில் வாரிசுதாரர்கள் சங்கத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வேலை வழங்க கோப்புகளை வேலை வழங்க கோப்புகளை அனுப்பவில்லை, அனுப்பவில்லை. உள்ளாட்சித்துறை ஊழியர்களின் வாரிசார்கள் நூத்தி எழுபத்தி ஏழு பேரு, வாரிசார்கள் நூத்தி எழுபத்தி ஏழு பேரு நடு தெருவில் நிற்கின்றோம், நடு வேலை கேட்டு நிற்கின்றோம்.
ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற செடல் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் செடல் அணிந்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். புதுவை வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலின் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு கடந்த பதினைந்தாம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றதா. தொடர்ந்து பதினாறாம் தேதி மகிஷாசுர மர்த்தினி விழா, பதினெட்டாம் தேதி பரிவேட்டை, பத்தொன்பதாம் தேதி அரங்கர் அனந்த சயன விழா, இருபத்தி இரண்டாம் தேதி முத்துப்பல்லக்கு போன்றவை நடைபெற்று வந்ததா. இதனையடுத்து முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மதியம் இரண்டு மணிக்கு மேல் செடல் உற்சவமும் நடைபெற்றதா. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தி செடல் தரித்து ஆட்டோ போன்ற வாகனங்களை இழுத்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றதா. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றதா. தொடர்ந்து பக்தர்கள் கண்டுகளிக்கும் வகையில் பிரபல Airtel title winner John Jerome, Zee Tamil Vijay T V பாடகி ஸ்ரீநிதி ஆகியோரின் இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இதேபோல புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செங்கழு நீரம்மன் ஆலயத்தின் தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டு செடல் மகோற்சவம் நடைபெற்றதா. இதனையொட்டி நேற்று கொடியேற்றம் நடைபெற்றதா. இதனைத் தொடர்ந்து செங்கழு நீரம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். அதன் ஒரு பகுதியாக ரிஷப வாகனத்தில் அலங்கரிக்கப்பட்ட செங்கழு நீரம்மன் எழுந்தருளி மின்விளக்கு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். முக்கிய நிகழ்வான செடல் வைபவம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்றும் சனிக்கிழமை தெப்ப உற்சவத்தில் அம்மன் எழுந்தருளி காட்சி தர உள்ளதாகவும் கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
புதுவை வில்லியனூரில் நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தினை சட்டமன்ற உறுப்பினர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் கிராம பஞ்சாயத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக பதினான்கு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒதியம்பட்டு கிழக்கு கிராமத்தில் சங்கராபரணி ஆற்றின் கரையை பலப்படுத்தும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு நூறு நாள் பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் அருள்ராஜ், செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், வில்லியனூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி வைஷாக் பாகி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கரும்பு விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கரும்பு விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி கரும்பு விவசாயிகள் ஆலோசனை குழு கூட்டம் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அலுவலகத்தில் நடைபெற்றது. இயக்குநர் வசந்தகுமார் தலைமை தாங்கிய இந்த கூட்டத்தில் கரும்பு விவசாய சங்க தலைவர் முருகையன் முன்னிலை வகித்தார். பொருளாளர் ஜெயராமன், செயலாளர் ராமகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் ரவி உட்பட அரியூர் கரும்பு விவசாய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை இயக்க வேண்டும், கரும்பு விவசாயிகளின் கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்து இரண்டு ஆண்டுகளாகியும் அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்யாததால் விவசாயிகள் புதிய கடனை வாங்க முடியாத நிலை உள்ளது. இதனையடுத்து கரும்பு விவசாய சங்க குறைதீர்வு கூட்டத்தை ஒவ்வொரு மாதமும் நடத்த வேண்டும் என்றும் ஆலோசனை நடத்தப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் டெல்லியில் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையரை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றினை அளித்துள்ளார். புதுடெல்லியில் தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணைய தலைவரை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நேரில் சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றினை அளித்தார். அம்மனுவில் புதுச்சேரியில் முதலியார், கருணிகர் போன்ற சமுதாயத்தினர் பொதுப்பட்டியலில் இருந்து வருவதாகவும் மத்திய அரசு மண்டல் கமிஷன் பரிந்துரையின்படி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் புதுச்சேரியில் வசித்து வரும் முதலியார், கருணிகர் போன்ற சமுதாயத்தினரை சேர்க்கவில்லை என்றும் அவர்களுக்கு மத்திய அரசு பணி மற்றும் உயர்கல்வியில் சேர்வது சிக்கலாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு இவை இரண்டு சமுதாயத்தையும் மாநில அரசு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைத்துள்ளதாகவும், எனவே மத்திய மாநில அரசுகள் முதலியார், கருணிகர் சமுதாயத்தை பிற்படுத்தோர் பட்டியலில் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். பாஜக நிர்வாகி பாலாஜி நினைவு நாளையொட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த பாஜக முன்னாள் வர்த்தக அணி தலைவர் பாலாஜியின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி அவர்களது நண்பர்கள் லெனின் வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முருகன், அகிலன், வேலு, பார்த்திபன், ஜனா, பிரீத்தி மற்றும் அவர்களது நண்பர்கள் செய்திருந்தனர்.
சூர்யா ரசிகர் மன்றம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மக்கள் தலைவர் சூர்யாவின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகர தலைமை சூர்யா நற்பணி இயக்கம் சார்பாக ஊனமுற்றோர் காப்பகத்தில் அன்னதானம் மற்றும் நற்பணி இயக்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ஐயப்பன் தலைமையில் அன்னதானம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அவர் பெயர் பலகையை திறந்து வைத்தார். மாவட்ட நிர்வாகி முத்துக்குமரன், மணிகண்டன், கோட்டக்குப்பம் நகர நிர்வாகிகள் தீபக் சூர்யா, ராமச்சந்திரன், பிரசாத், சஞ்சய், தேசிங் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். கால்நடை மருத்துவ இயக்கம் சார்பில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கால்நடை மருத்துவர்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் மற்றும் அன்னை தெரேசா மக்கள் சேவை இயக்கம் ஆகியவை இணைந்த புதுச்சேரி வில்லியனூர் ஒதியம்பட்டு ஜிப்சி ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தில் ஸ்கூல் பேக் மற்றும் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தின. நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி கால்நடை மருத்துவர்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் மருத்துவர் செல்வமுத்து தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி கால்நடைத்துறை இணை இயக்குநர் மருத்துவர் குமரவேல் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் மாலை சிற்றுண்டியை வழங்கினார். முன்னதாக அன்னை தெரேசா மக்கள் சேவை இயக்க செயலாளர் செல்வபாண்டியன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இயக்க நிர்வாகிகள் வெங்கடேசன், ஆதித்தன், குமரன், சிரஞ்சீவி மற்றும் பலர் செய்திருந்தனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் உடைந்த நிலையில் செல்போன் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் இருநூறுக்கும் மேற்பட்ட விசாரணை மற்றும் தண்டனை கைதிகள் உள்ளனர். இவர்களில் சிலர் இங்கிருந்தபடியே செல்போன்கள் மூலமாக வெளியில் உள்ள கூட்டாளிகளை தொடர்பு கொண்டு பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதனை தடுக்க அவ்வப்போது சிறைத்துறை அதிகாரிகள், போலீசார் கைதிகளின் அறைகளில் திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சிறைத்துறை முதன்மை வார்டர் சம்பத் தலைமையிலான வார்டன்கள் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது சிறை வளாகத்தில் உள்ள மருத்துவமனையின் பின்புறம் உடைந்த நிலையில் செல்போன் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த செல்போனை சிறைத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதனை அங்கு வீசியது யார்? போலீசாரை கண்டதும் கைதிகள் யாராவது செல்போனை உடைத்து வீசினார்களா அல்லது எப்படி உடைந்தது என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இது குறித்து காலாப்பட்டு போலீசில் சூப்பிரண்ட் பாஸ்கர் புகார் அளித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த சனிக்கிழமை அன்று மதியம் மூலக்குளத்தில் உள்ள நடராஜர் என்பவது இருசக்கர வாகன ஒர்க் ஷாப் தீப்பிடித்து எரிந்தது. எட்டிற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் இதில் நாசமானது. இதனையடுத்து பாண்டி பைக்கர் டெக்னீஷியன் அசோசியேஷன் சார்பாக நிவாரண உதவியாக அறுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் ரவிபாலா, தலைவர் லெனின், செயலாளர் முருகானந்தம், பொருளாளர் ரவிச்சந்திரன் மற்றும் துணை செயலாளர்கள் பெருமாள், நாகராஜன், மணிகண்டன் மற்றும் பகுதி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி தொண்ணூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சாலையின் இருபுறமும் மழைநீர் வாய்க்கால் அமைக்காததற்கு கண்டனம். கந்தாடும் மக்கள் சாலை மறியல். சிறைச்சாலை வளாகத்தில் செல்போன் அலைவரிசையை அதிகப்படுத்தும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை. சிறைத்துறை ஐஜி எச்சரிக்கை. வாரிசுதாரர்களுக்கு பணி வழங்க கோரிக்கை. நகராட்சி வாரிசுதாரர்கள் போராட்டம். ஏழை மாரியம்மன் கோவிலில் செடல் திருவிழா. திரளான பக்தர்கள் செடல் அணிந்து நேர்த்திக்கடன். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.